வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இப்போ சுவாமிஜி கிட்ட சில அன்பர்கள் கேள்விகள் கேட்பதுண்டு. அதில் ஒரு அன்பர் சுவாமிஜி கிட்ட கேட்குறாரு, சுவாமிஜி, நாம் அதிகம் விரும்பியவர்கள் இறந்துவிட்டால் அவர்களுடைய உயிர் நம்மோடு இணைய என்ன செய்ய வேண்டும்? வள்ளலாரை நான் அதிகம் நேசிக்கின்றேன், அவர் உயிர் என்னிடம் இணைய முடியுமா? இதுதான் அவருடைய கேள்வி. அதுக்கு சுவாமிஜி என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, நம்ம அதிகமாக விரும்பினவங்க இறந்து போயிட்டா நம்ம அவங்க உயிர் நம்மோடு இணையணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்தால் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த ஒரு விருப்பம் இருந்தால் மட்டுமே போதும். அந்த உயிர் எப்படின்னா, தான் தனக்கு ஒத்த பதிவுகள் எங்கே இருக்கோ அதை நோக்கி இயற்கையாகவே ஈர்க்கப்பட்டு போய் இணைஞ்சுக்குமா. இவங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அந்த ஆன்மா, அதாவது உடலை விட்டு பிரிந்த அந்த உயிருங்கிறத ஆன்மான்னு சொல்கிறோம் இல்லையா, அது பதிவுகளோடு இருக்கும். அந்த பதிவுகள் எங்கே தனக்கு ஒத்ததாக இன்னொரு உயிரில் எங்கே பதிவுகள் தனக்கு ஒத்ததாக இருக்கோ அதால் ஈர்க்கப்படுமா. இயற்கையாகவே இது நடக்கும். அதனால் நீங்கள் எதுவும் தனியாக இதுக்காக செய்ய வேண்டியது இல்லை அப்படிங்கிறது தான் மகரிஷியுடைய பதில். வள்ளலாரை நான் அதிகம் நேசிக்கிறேன், அவரோட உயிர் என்னோட இணைய முடியுமான்னு கேட்குறாரு இல்லையா? அந்த கேள்விக்கு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வள்ளலார் அவருடைய உயிர் உங்களுடைய உயிரை விட மிக நுண்ணியதாக இருக்கும். உங்களை மாதிரி ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அவருடைய உயிர் என்னோட இணையணும்னு விரும்பலாம். ஆனால் அதே மாதிரி தான் இந்த விருப்பத்தால் எதுவும் நடக்காது. அவருடைய உயிர் தன்னால் எங்கெல்லாம் போய் இணையணுமோ அங்கே தான் போய் இணைஞ்சிருக்கும். ஆனால் இயல்பூக்க நியதின்னு ஒன்று இருக்குது. நம்ம எதை பற்றி அதிகம் சிந்தித்து கொண்டே இருக்கிறோமோ நம்மளோட அந்த நம்முடைய அறிவு அதோடு இணைந்து விடும். அதாவது அந்த அறிவாக நம்ம மாறிடுவோம். அந்த நியதிப்படி நீங்கள் வேணால் வள்ளலாரை பற்றி நினைக்கலாம், அவருடைய சிந்தனைகளை கேட்கலாம், அதன்படி நடக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய அவருடைய அறிவு வந்து தன்னால் உங்களுடைய அறிவாக மாற்றம் பெறும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உயிர்கள், அதாவது உடலை விட்டு போன பிறகு நமக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ உடம்பை விட்டு போன உயிர் அங்கே போய் சேர்ந்துரும், இங்கே போய் சேரும், இன்னொருத்தரை போய் பிடிச்சிக்கும் அப்படின்னெல்லாம். இப்போ மகரிஷி உள்ளது உள்ளபடியே சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, உடலை விட்டு உயிர் பிரியும் போது அந்த உயிருங்கிறது ஒரு காந்த களமாக தான் இருக்கும். அது கண்ணாலெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை வந்து உடம்பை விட்டு பிரிந்து அந்த உடம்பு மேலேயே மிதந்துக்கிட்டு இருக்குமா. எது வரைக்கும்னா அந்த உடலை அடக்கம் செய்கிற வரைக்குமோ எரிக்கிற வரைக்குமோ. ஏன்னா அதோட ஒரு இயற்கையான ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் அந்த உடம்புலேயே இருந்தது இல்லையா, அதனால் அது மேலேயே மிதந்துக்கிட்டு இருக்குமா. அதை அடக்கம் பண்ணின பிறகு, அதுக்கப்புறம் இல்லை எரித்த பிறகோ அந்த உயிர் என்ன பண்ணுமா, அந்த ஆன்மா காந்தக்களம் அப்படின்னு சொல்லலாம். அதில் பதிவுகள் இருக்கும். இது என்ன பண்ணுமா, அதனால தான் பதினாறு நாளைக்கு காரியம் அப்படின்னு வச்சு அந்த காரியம் யார் பண்ணணும்னா ரத்த சம்பந்தமுடையவர்கள் தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க அந்த கா ஏன்னா அவங்களுக்கும் ஒத்த பதிவு இருக்கும். அதனால் அவங்க காரியம் பண்ணுறதுக்குள்ளே இவங்க இது என்ன ஆகுமா, அந்த ஆன்மா தனக்கு எது ஒத்ததாக இருக்கும், இந்த பதிவுகளை எல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு எந்த ஆன்மா உயிர் ஒத்ததாக இருக்கும்னு பார்த்து அவர்களோட போய் பிரிந்து பிரிந்து கூட சேர்ந்துக்குமா. சேர்ந்து இப்போ இவ சேர்ந்த உடனே எந்த உடலில் சேர்ந்ததோ அந்த கருமையம் இந்த பதிவுகளை ஏற்றுக்கிட்டே இருக்குமா. இந்த கருமையம், அதாவது இந்த ஆன்மா அந்த பதிவுகளை விட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படி விட்டு முடித்த பிறகு இது தூய்மையான உடனே அது அப்படியே விடுதலை உணர்வு பெற்று அப்படியே போய் சுத்தவெளியோடு கலந்துரும். இதுதான் மகரிஷி நமக்கு சொல்கிறது. ஸோ இதில் வந்து விருப்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்கலாம்னா, யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க ஒரு இந்த பதிவுகளை நான் ஏற்றுக்கிறதுக்கு விருப்பமாக இருக்கேங்கிற ஒரு மனநிலையோடு இருந்தால் போதும். அவங்க வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. இது தன்னாலேயே வந்து எங்கே பதிவு தனக்கு ஒத்ததாக இருக்கோ அங்கே வந்து இணைஞ்சிக்கும். அப்போது இந்த படத்தில் சொல்கிறதெல்லாம் சும்மாவா? இந்த படத்துலலாம் காமிக்கிறாங்க இல்லையா, பிளான் பண்ணி ஒரு ஆவி இது போய் அங்கே சேர்ந்து தான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுதுங்கிறதெல்லாம், இதெல்லாம் நடக்குமான்னு நடக்காது. ஏன்னா பிளான் எல்லாம் பண்ணணும்னா அதுக்கு மனசு வேணும். மனசே கிடையாதே. மனம் இல்லாத போது எப்படி பிளான் பண்ண முடியும்? அப்போ இது இயற்கையாக தானாக நிகழ்வது தான். அப்படி பார்த்தா நம்மெல்லாம் கூட நிறைய ஆன்மாக்களை சேர்ந்துக்கிறோமோ, நம்மக்கிட்ட சில ஆன்மாக்கள் வந்து சேருதோன்னா ஆமாம் சேருமா. எப்படின்னா நமக்கு ஒத்ததாக இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தானாகவே வந்து சில பதிவுகளை தீர்த்துக்கிறதுக்கு வந்து சேருங்கிறாரு மகரிஷி. இதில் ஒரு இப்போ ஒரு விஞ்ஞானி, அவர் ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு விஞ்ஞானி ரொம்ப தீவிரமான ஆராய்ச்சியில் இருந்தார். அவர் வந்து ஏதாவது ஒரு இதை ஒரு கருவி எதையோ ஒன்று கண்டுபிடிக்கணுங்கிற ஆராய்ச்சியில் இருந்த ஒரு விஞ்ஞானி இறந்துட்டாருன்னா, அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இறந்துட்டாருன்னா அந்த ஆன்மா என்ன பண்ணுமா, இதை போலவே ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய இன்னொருவருடைய கருமையத்தில் போய் அது போய் உள்ள அவரோட ஈர்க்கப்பட்டு அவரோட போய் இணைந்து கொள்ளுமா. அப்படி தான் நம்ம எல்லாருமே ஈர்த்துக்குவோம் நமக்கு ஒத்ததாக இருக்கக்கூடியதை. அப்போ நம்ம பயந்துக்கணுமானா எதுக்கு பயப்படணும்? நமக்கு ஒத்தது தானே நம்ம ஈர்க்க போகிறோம். அப்போ நமக்கு ஒத்ததாக இருக்கணும்னா நல்லது வரணும்னு நினச்சா நம்ம நல்லவங்களாக இருக்கணும். அப்போ நம்ம நல்ல எண்ணங்களையே நினைத்து நல்ல சொற்களையே சொல்லி நல்ல செயல்களையே செய்து கொண்டிருந்தோம்னா நமக்கு பயமே வேண்டாமே. இதைத்தான் வந்து பெரியவங்க சொல்லியிருப்பாங்களோ அந்த காலத்தில், நல்ல வார்த்தை பேசு, ஏன்னா இங்கே வானத்துலேருந்து தேவர்கள் எப்போவுமே ததாஸ்து ததாஸ்துன்னு அப்படியே ஆகட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நீங்கள் கேட்டால் இதெல்லாம் பண்ணீங்களோன்னு நினச்சாலோ இல்லை பேசினாலோ செய்தாலோ அப்படியே நடக்கும் அப்படிம்பாங்க. அப்போ இதைத்தான் சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுது. அப்போ நமக்கு வேறு ஒன்றுமே நம்ம செய்ய தேவையில்லை. நல்லதை எண்ணி நல்லதையே சொல்லி நல்லதையே செய்வோம். இது நமக்கு ஒரு அழகான தெளிவை கொடுக்கிறது மகரிஷியுடைய இந்த பதில். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.